அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு மிக உகந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வருகிறது. இந்த நாளில் கார்த்திகை பெண்களை நினைத்து நாம் விரதம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வேண்டும் வரம் தருவார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படும். இது மாலை நேரத்தில் வழிபட வேண்டும். காலையிலிருந்து உபவாசமாக இருந்து மாலை நேரத்திலே வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்போ என்னெல்லாம் செய்யணும்? காலையில் எழுந்தோம் இன்னைக்கு நேரமே குளிச்சுட்டு திருநீர் அணிந்து கொண்டு முருகருடைய அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருத்தல் வேண்டும். உண்ணாமல் உபவாசமாக இருத்தல் அவசியம். இல்லை என்னால் முடியாது, உடல்நிலை சரியில்லைன்னா பால் பழ ஆகாரங்களை எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், தவறில்லை. மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் முருகப்பெருமானுடைய படம் இருக்குது அல்லது விக்கிரகம் இருக்குது அப்படின்னா விக்கிரகங்களிலிருந்து ஆறு வித அபிஷேகங்கள் பண்ணி பூ பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணும். படம் இருக்குன்னா நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் சந்தன குங்குமமெல்லாம் வச்சு தயார் செய்துக்கணும். எந்த இடத்துல முருகப்பெருமான விக்கிரகம் வைக்க போகிறோமோ அல்லது படம் வைக்க போகிறோமோ அங்கே ஷட்கோண கோலம் போட்டு அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த விக்கிரகத்தையோ அல்லது படத்தையோ வைப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஆறு விதமான பூக்களை பயன்படுத்தலாம், ஆறு விளக்குகள் ஏற்றலாம், ஆறு விதமான நெய்வேத்தியங்கள் படைக்கலாம். அதே போல் நீங்கள் விளக்கேற்றுறீங்க இல்லையா, ஆறு தனித்தனி விளக்காக ஏற்றுறதுக்கு முன்னாடி ஆறு வெற்றிலைகளை வைத்து ஒவ்வொரு வெற்றிலையிலும் ஒவ்வொரு விளக்கை ஏற்றுவது இன்னுமே சிறப்பான விஷயம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க நண்பர்களே. இப்போ நெய்வேத்தியம் ஆறெல்லாம் செய்ய முடியாதுன்னா ஒரே ஒரு நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு வழிபாடு செய்தாலும் உத்தமமானது தான். இதில் நம்ம செய்யறதெல்லாம் தாண்டி ஆத்மார்த்தமாக முருகப்பெருமானுடைய மந்திரத்தை உச்சரித்து முருகப்பெருமானுடைய பாடல்களை திருப்புகழாக இருக்கட்டும், அதே போல கந்த சஷ்டி கவசமாக இருக்கட்டும், இறைவனின் பெருமையை புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்களை இன்றைய தினத்திலே பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தீப தூபமெல்லாம் காமிச்சிட்டு பாடல்கள்லாம் பாடி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பிரசாதங்களை அருகாமையில் உள்ளவர்களுக்கு நாம் பிரித்தளிக்கலாம். இது ரொம்ப சிறப்புங்க. எதுக்காக இந்த விரதம்? கடன் தீர வேண்டும், நிலப்பிரச்சனை, சில பேர் வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க, அமையவே அமையாது. நிலம் விற்கணும்னு நினச்சிருப்பாங்க, விற்கவே முடியாது.
அதே போல திருமண அந்த யோகம் அப்படிங்கிறது கை கூடியே வந்திருக்காது, குழந்தை பாக்கியம் என்பது இல்லாமல் இருந்திருக்கும். இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்று நினைத்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய இந்த அற்புத நாளிலே முருகப்பெருமானையும் கார்த்திகை பெண்களையும் நினைத்து கொண்டு விரதம் இருந்து அவர்களை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக இப்போ நம்ம மேற் சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே வேண்டாம். அப்போ என்ன பண்ணணும்? இன்றைய மாலை தினத்தில் நம்ம வெற்றிலை தீபம் முருகப்பெருமானுக்கு ஏற்றி வழிபடுவது சிறந்தது. இல்லை வீட்டில் வேண்டாம், நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கிட்டு போங்க, சிவப்பு நிற பூக்கள் வாங்கிட்டு போய் முருகப்பெருமானுக்கு சாற்றுங்கள், அணிவியுங்கள். அது இன்னும் சிறப்பை கொடுக்க வல்லது. அப்படி செய்கின்றோம் அப்படிங்கும் போது அங்கு அமைதியாக உட்காந்து முருகப்பெருமானை எண்ணி தியானித்து பூஜை புனஸ்காரங்களிலே கலந்து கொள்ளும் பொழுது சகல யோகத்தையும் உங்களால் பெற முடியும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ சாதாரண விரதம் இல்லை, இன்று மாலை தினத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய கார்த்திகை விரதம் அதி அற்புதமானது. கார்த்திகை பெண்களுடைய திருவருளை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுடைய பூரணமான அருட்கருணையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். நண்பர்களை மறந்துவிட வேண்டாம். இன்றைய மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றினாலும் சரி, ஆலயங்களுக்கு போய் விளக்கேற்றினாலும் சரி, முருகப்பெருமானை வழிபடுங்கள். சகல யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும் என்று எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். மறக்காம இந்த பதிவு உங்கள் நண்பர்களுடனோ பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.